அங்கன்வாடி 2025ல வந்து விண்ணப்பம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து 1 மந்த்குள்ள நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. 1 மந்த்குள்ளேயே செலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சு ஜாயினிங்லாம் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டது வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்ஸ் வந்து கண்டிப்பாக வேணுமான்னு கேட்டிருந்தீங்க. லைக் வந்து அட்ரஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ஆதார் கார்டில் ஒரு அட்ரஸ் இருக்கு, இதில் ஒரு அட்ரஸ் இருக்கு. ஸோ எனக்கு வந்து நான் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த பழைய ஆதார் கார்டு வச்சு அப்ளை பண்ணலாம், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி ப்ரீஃபாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ஸில் வந்து கொடுக்குறேன். இல்லைன்னா பிளேலிஸ்ட்ல கவர்மெண்ட் ஜாப்ஸ்னு இருக்கும், அதில் அங்கன்வாடி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரியும். ஸோ கமெண்ட்ல நிறைய பேர் வந்து கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, அட்ரஸ் ப்ரூஃப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து எப்படின்னா, நீங்கள் இப்போ எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்றது கண்டிப்பாக தெரியணும். ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிற அட்ரஸ் தான் உங்களுக்கு வேணும். ஏன்னா உங்கள் அட்ரஸ் இப்போ இருக்கிறத பொறுத்து நீங்கள் 3 கிலோமீட்டருக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வேலிடாக இருக்கும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒன்ஸ் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் என்ன கொடுக்குறீங்க, ஆதார் கார்டில் என்ன கொடுக்குறீங்களோ அது 3 கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து செல்லும். உங்கள் இருப்பிடம் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுதான் இந்த இருப்பிடம் சான்றிதழ். ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்கணும். இ சேவை மையத்தில் போயிட்டு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த அட்ரஸ் ப்ரூஃப் மாற்றணும், அட்ரஸில் வந்து நம்பர் சேஞ்ச் பண்ணணும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னா 1 வீக்குக்கு முன்னாடியே போய் வந்து பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த டைம்ல நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து போய் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ள நிறைய பேர் வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க, நீங்கள் செலக்ட் ஆகாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போவே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இ சேவை மையத்துக்கு போயிட்டு உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ தான் நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து டேட் மிஸ் பண்ணாமல் உங்களால் வந்து பண்ண முடியும். ஸோ அட்ரஸ் ப்ரூஃப் ரொம்ப முக்கியம். ஸோ இ சேவை மையத்தில் போயிட்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து 3 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அங்கன்வாடி ஆஃபீஸ் ஏதாவது இருக்குது, இல்லை ஒர்க்கர் யாராவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஆல்ரெடி அங்கன்வாடியில் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அவங்க வந்து சப்மிட் பண்ணாங்கிறத கேட்டு வச்சுக்கோங்க. எதுக்கும் கேட்டு வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒர்க்கர்ஸ் இருந்தால் நீங்கள் அவங்க கூட கன்சல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து வந்து என்ன அப்படி கமெண்ட்ல வந்து கேட்குறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிட்டு இதுக்கு வந்து வந்துருச்சா, இதுக்கு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் ரிலீஸ் ஆயிடுச்சான்னு கேட்குறீங்க. ஸோ அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் அஃபீஷியலாக எந்த ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மும் நமக்கு வந்து கொடுக்கல.
ஸோ அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வரும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்களே தவிர இன்னும் எந்த டீட்டெயில்ஸ் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் வரல. ஸோ நீங்கள் சேனலை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம்லையும் வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்ததும் வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே நம்ம டெலிகிராமில் நோட்டிஃபை பண்ணிடுவோம். ஸோ வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. icds.tn.gov.inலையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் அஃபீஷியல் வெப்சைட். ஸோ அதில் தான் நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம்ல இருந்து அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ் வந்து வருது அப்படின்றத நம்ம கண்டினியூஸாக அந்த அங்கன்வாடிக்கு ரிலேட்டடாக போடலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து அப்ளை பண்ணியிருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற அப்டேட்ஸ் இமீடியட்டாக உங்களுக்கு ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கிடைக்கும்.